சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒன்பாட்ரைஸ் cooker இல் வந்து puli sadam உம் அதோட purpu puthena thozyal. இங்கே வந்து நான் puthena எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். purpu puthena thozyal, கோவக்காய் வறுவல், அவ்வளோதான் இன்றைக்கி மெனு. நான் வந்து அதுக்கு cooker இல் வச்சிடலாம் முதல்ல, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்து. ஃபஸ்ட்டு cooker இல் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. அடுத்தது இந்த ஒரு ஆழாக்கு ரைஸ் தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதில் நம்ம அரிசியை ஊற வச்சுருந்தேன், அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளி தண்ணீர் பார்த்திங்கன்னா, புளி தண்ணீர் இதே இதில் நான் எடுத்து வச்சுருக்கேன். 1, 2 சேர்த்துட்டேன். அதோட கொஞ்சம் எண்ணெய், பெருங்காயத்தூள், மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான உப்பு. இது பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச புளியோதரை பொடி, ஏற்கனவே நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேன். 1, 2 ஸ்பூன், அவ்வளோதான். இது வேக வச்சிடலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு வேக வச்சுக்கோங்க. அடுத்தது puthena பருப்பு துவையலுக்கு பருப்பு வந்து ஒரு 1/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வத்த மிளகா. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா puthena கொத்தமல்லி நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் துருவல், உப்பு, புளி, அப்புறம் இஞ்சி. சும்மா ஒரு 2 துண்டு இஞ்சி சேர்த்தா போதும். ஒரு பேன் வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் அதோட ஒரு ஸ்பூன் உளுந்தும் சேர்த்துருக்கேன். டூருக்கு கூட பிக்னிக் பண்ணும்போது கூட நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம். 2 துண்டு இஞ்சி சின்ன சைஸு, அப்புறம் ஒரு வரமிளகாய். வறுபடட்டும். தேங்காய் இப்போ லேசாக வறுபட்டுருக்கு. இப்போ நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு பச்சை வாடை போக வறுத்து கொடுக்கணும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் பெருங்காயத்தூள்.
நல்லா வறுபடட்டும், பார்ப்போம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கோவக்காய், அதை வந்து நல்லா வெந்நீரில் போட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு எடுத்திங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்து முடிஞ்சிடும். ஏற்கனவே இதை நான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு கோவக்காய் வறுவல் புளி சாதத்துக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது துவரம்பருப்பு நல்லா முறுமுறுன்னு எடுத்தாச்சு. இப்போது புதினாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக சுருண்டு வர அளவு வதக்கி கொடுங்க. பாருங்கள், இப்போது இந்த அளவு வதங்கினா போதும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயே நான் கோவக்காய்களை சேர்த்துக்கிட்டேன். இந்த பேன்லேயே இது வதங்கட்டும், சீக்கிரமாகவே வதங்கிடும். பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாம் பார்க்க போகிறது ஒரு கடலை மாவு instant Vada தான். புளி சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வடை. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கடலை மாவு 3/4 கப் எடுத்திருக்கேன். அதே அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அதே அளவு 3/4 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப் அளவு தான். அதோட இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் நல்லா பெசரி கொடுத்துக்கோங்க. நல்லா உப்பு எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி. திடீர்னு ஒரு விருந்தாளி வந்துட்டால் நல்லா கை கொடுக்கும் இந்த வடை. instant Vada, இன்ஸ்டன்ட் கடலை மாவில் ஒரு வடை. இந்த பக்கம் தேங்காய் துருவல் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதோட இந்த பக்கம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ எந்த அளவு தண்ணியும் ஊற்ற வேண்டாம்.
அப்படியே கலந்து வச்சுருங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, கருப்பு உளுந்து, வத்த மிளகாய், இதை 1 2ஆக தான் ஓட்டிகிட்டு வரணும். அதை போட்டு பெசரிட்டு அப்போ தேவைப்பட்டால் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் 1 ஸ்பூனு எண்ணெய். புதினா பருப்பு thozyal ரெடி ஆகிடுது. இப்போ பருப்புகள் எல்லாத்தையும் வடிகட்டி சும்மா ஒரு 1/4 மணி நேரம் ஊற வைக்கலாம். பருப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, ஊற வைக்கலனாலும் பரவாயில்ல, அப்படியே இது வடைகளாக தட்டி போடலாம். பருப்பு போட்டால் கொஞ்சம் இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ வந்து நான் அதை 1 2 அரைச்சிட்டு வந்தேன். இப்போ 1 2 அரைச்சதை நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் கோவக்காய் வதங்கிட்டுருக்கு, ஒரு பக்கம் துவையல் அரைச்சாச்சு. இனி வடை மட்டும்தான் பாக்கி, தாளிப்புகள் பாக்கி. பாருங்கள், இப்போ இந்த வடையில் பிசைஞ்சு கொடுத்துருவோம். தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதுக்கு அவசியம் இருக்காது. அவசியம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் பிசைறேன். வடை பிடிக்கிற அளவு பக்குவமாக வரணும். அந்த அளவு பிசைஞ்சு உருட்டி கொடுத்துருங்க. நல்லா உங்களுக்கு பெசரி உருட்டி வச்சிடலாம். உருட்டி ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், மாவு தொட்ட ஒட்டக்கூடாது, அந்த அளவு இருக்கணும். இப்போ பெசரியாச்சு. எண்ணெய் காய வைக்கிற நிமிஷம் போதுங்க ஊறுறதுக்கு. அங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா தட்டிக்கோங்க. மெல்லிசானா மெல்லிசா, இல்லை தடியாக வேணும்னா தடியாக தட்டிக்கோங்க. தட்டிட்டு சுண்டு விரலால் ஒரு ஓட்டை போட்டுருங்க. அப்புறம் நம்ம எடுத்து வடைகளாக போட்டுடலாம். எண்ணெய் காயுது, காயட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. தட்டி வச்ச வடைகளை ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும், முறுமுறுன்னு கிறிஸ்பியாக. இதை நல்லா வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வடையை மெதுவாக திருப்பி கொடுத்துருங்க. சீரகம் பொடிச்சு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கோங்க.
நான் சீரகம் போட மறந்துட்டேங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போது இது வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடை ரெடி ஆகிடுது. இப்போ நான் தட்டின வடை வந்து நல்லா மெல்லிசாக தட்டியிருக்கேன். இப்போ கொஞ்சம் தடிமனாக மசால் வடை தட்டிடலாம். ஏன்னா puli sadam கொஞ்சம் மலரணும். மலர்ந்த பிறகு ஒரு விசில் கொடுத்தோன்னா மலர விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு கொட்டிடலாம். நல்லா கையில் வந்து தண்ணி தொட்டுக்கோங்க, அப்போ தான் பிசைய முடியும். இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்கோங்க. நல்லா பாலாக்கிட்டு நல்லா உள்ளங்கையை வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துருவோம். இல்லைன்னா மசால் வடைக்கு பண்ணுற மாதிரி தான். ஹோல் போட்டுக்கிறதுனா ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரெல்லாம் பொங்கல் மலரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு புறம் வெடிக்கட்டுங்க. இந்த சைடில் நம்ம கடலப்பருப்பு, முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, வத்த மிளகா சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு புறம் வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சாச்சு. இதை வதக்கிடுவோம். கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு இது சாதத்தில் கொட்டினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா தாளிச்சதை கொட்டிடலாம். சாப்பிடும்போது ஒரு கிளறி கிளறிட்டா நமக்கு சூப்பரான cooker puli sadam ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக puli sadam, cooker puli sadam ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கடலை மாவில் ஒரு instant Vada ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் கோவக்காய் வறுவல், puthena purpu thozyal, அதுவும் நான் தாளித்து கொட்டிட்டேன். 1.5 மணி நேரத்தில் எனக்கு இந்த வேலை முடிஞ்சது. அதாவது உங்களுக்கு வந்து அந்த குக்கரில் பொங்கல் அதாவது சாரி puli sadam மலர்றதுக்கு தான் நேரம் ஆச்சு. மற்றபடி வேலையெல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடுது. இப்போ பாருங்கள், வடையை நான் வெந்து காமிக்கிறேன். நல்லா பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பருப்பு வடை மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.